அந்த பொம்பளை யாருடி?
அதாம்மா பட்டு நாத்தனாவும் மாமியாங்களும் யாரை விட்டு தேடிச்சு.
அந்த பொம்பளை சரியான பணம் பேராசை பிடிச்ச மாதிரி தான் தெரியுது.
பட்டு இன்னைக்கு என்னடி கறி ஆக்குறது?
ஏதாவது சாப்பாடு செய்யுமா? ஏன் மீனுக்கு என்ன வாங்கி போட்டு ஆக்குறது? மீன் வந்திருக்கான்னு பாரும்மா.
மீனெல்லாம் இங்கே ஒன்றும் வரல.
பட்டு
உமாக்காவா? வாங்கக்கா வாங்க.
பட்டு சீதா மாமியாங்க வந்திருக்காங்க பாரு.
எங்க கூப்பிடு.
இந்த பொம்பளை எதுக்கு இங்கே வந்துச்சு?
இந்த பொம்பளை ஏன் திடீர்னு இங்கே வந்து நிற்கிற? வாங்கம்மா. அம்மா நாக்களை எடுத்து வந்து போடுங்க.
போகிறேன் போகிறேன் வாங்கம்மா.
வாங்க வாங்கம்மா.
எல்லாம் ஒன்றா தான் வீட்டில் தான் இருக்கீங்க பேருக்கு.
ஆமாம்மா, நேற்று தேவை முடிஞ்சிச்சுல, எல்லாம் இங்கே தான் இருக்குதுவா. இங்கே அது வந்து எல்லாம் ஒரு மாதமாச்சே. எங்கள் அம்மா நாத்தனா மாமியாங்க எல்லாம் இங்கே தானே இருக்குதுவா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அக்கா நாக்காளி எங்கே இருக்குது? எடுத்து வந்து நான் போடுறேன்.
நாக்கெல்லாம் ஒன்று வேணாமா, நான் நின்று பேசிட்டு போகிறேன். செய்தி பேசுறதுக்காக வந்தேன்.
அதுக்கு நின்றுக்கிட்டே இருப்பீங்களா? உட்காருங்கம்மா.
எல்லாரும் உட்காருங்க உட்காருங்கிறீங்க. இந்த பொம்பளை மட்டும் திரும்பிக்கிட்டு மூஞ்சி அந்த பக்கம் திருப்பி வச்சுட்டு நிற்கிது. ஏன் குத்தம் இல்லை மனசு குறுக்குறுங்குதோ?
என்னம்மா சொல்றீங்க?
கொள்ளைக்காரன்லாம் ராவு கொள்ளை அடிப்பான். ஆ, அந்த வீட்டில் உள்ள அம்மா பகல் கொள்ளை அடிக்கிறா ரெண்டு பேரும்.
என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன
நீ தானே பட்டு உன் வளைய கப்புக்கு நேற்று நான் வந்தப்போ என் மருமக வந்து முதல்ல மொய் எழுதியிருக்கா ஐநூறுரூவா. நான் வந்ததுக்கு என்னைய இரநூறுவா போட்டு எழுத சொல்லி இந்த பொம்பளை எழுதியிருக்கு. என் மருமக ஐநூறுரூவா, நான் இரநூறுவா, எழுநூறுவா உன் வளைய கப்புக்கு மொய் எழுதுன்னு.
என்னம்மா சொல்றீங்க? மொய் எழுதுனீங்களா? நாங்கள் யாரையும் மொய்யெல்லாம் எழுத சொல்லியம்மா.
என்னது நீ மொய் எழுத சொல்லியா? நீ மொய் எழுத சொல்லாமையா உன் மாமியாங்கெல்லாம் உன் நாத்தனம் உன் மொய் எழுதுச்சுவா?
யார் மொய் எழுதுனாங்கிறீங்க?
இந்த உன்கிட்ட நிற்கிது இந்த பொம்பளை, உன் மாமியாவும் அந்த உட்காந்து இருக்க குண்டச்சி பொம்பளை, அது உன் நாத்தனம் தானே?
ஏ யாரை பார்த்து குண்டாச்சி பொம்பளைங்கிற? என் பொண்ணு அவ குண்டாச்சி பொம்பளையாமல குண்டாச்சி. நீ மட்டும் என்ன குண்டாச்சி இல்லாம கண்டாச்சியா?
ஆ, பொண்ணை குண்டச்சின்னு சொன்னாலும் நோசம் பட்டுக்கிட்டு வருது அந்த பொம்பளை. கேளு, மொய் எழுதி எல்லாத்தையும் பணம் வச்சா இல்லையாண்டு.
அத்தை என்ன அத்தை இது? நீங்க மொய் எழுதி எல்லாத்தையும் பணத்தை வாங்குனீங்களா? ஆமா, நானும் என் பொண்ணை உட்காந்து மொய் எழுதி தான் பணம் வாங்கினா. ஆ உனக்கு தான் பணம் சேர்த்து வச்சிருக்கேன் இந்த பிள்ளைக்கு. என் பிள்ளை லட்சம் கணக்கில் செலவு பண்ணி செலவு பண்ணுவான், எல்லாம் வந்து திண்டு விட்டு சும்மா போவாமா. மொய் எழுதிட்டு போட்டான்னு தான் எழுதுறதை எழுதிட்டோன்னு எழுதி வச்சிருக்கேன். என் மருமக வந்து சீதா வந்து ஐநூறுரூவா எழுதுனா. அதானே இந்த பொம்பளை வந்து எதுக்கு திட்டுது? இந்த பொம்பளை நான் பார்த்ததே இல்லையே.
ஐயோ, என்ன இப்படி பேசுது பொம்பளை? என்ன திமுறை பச்ச அந்த பொம்பளைக்கு. என் மருமகள்கிட்ட ஐநூறுரூவா பணம் வாங்கிக்கிட்டு என்கிட்ட இரநூறுவா பணம் வாங்கிக்கிட்டு இப்போ என்னையே தெரியாதுன்னு சொல்லுது பாரு. எப்படி ஆப்பட்ட பொம்பளையா இருப்பா?
பொம்பளை கிம்பளை பேசுனா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். என்ன நினச்சிக்கிட்ட என் வீட்டுல வந்து என்னைய வந்து பேசுற?
உனக்கு ஒரு மரியாதை ஒரு கேடு. ஆ, பணத்தை வாங்கி வச்சுட்டு ஒருத்தருக்கும் தெரியாம மொய்ய எழுதி விட்டு அந்த பணத்தை இதோடைய கட்டாம அந்த பணத்தை திருடிட்டியா நீனு?
ஏ யாரை பார்த்து திருடிங்கிற? நான் ஏன் பிள்ளை என் ப என் பிள்ளை பணத்துக்கு நான் எதுக்குடி திருடுன்னு?
மொய்ய எழுதின பணம்லாம் உன் பிள்ளை சம்பாதிச்ச பணம் இல்லை, எல்லாரும் வந்து மொய்ய எழுதிட்டு போன பணம். ஆ, அந்த பணத்தை போய் திருடி இருக்க.
ஏண்டி எல்லாரும் பிரியாணியை வக்கனா சாப்பிட்டீங்களா? அதுக்கு தானே பணம் கொடுத்துட்டு போனீங்க. ஆ, அது என் பிள்ளை பணம் தான். என் பிள்ளை சம்பாரிச்சு போட்ட சோ சோறு ஆக்கி கொடுத்ததை எல்லாம் வக்கனையா சாப்பிட்டுவிட்டு அதுக்கு மையம் எழுதிட்டு போனீங்க. ஆ, இது போய் யார் பணம்? என் பிள்ளை பணம் தான்.
அதுக்குன்னு ஒரு வீட்டுல நாலு பேர் வந்தா நாலு பேர்ட்டையும் பணம் வாங்கியா?
நாலு பேர் எல்லாம் வக்கனையா சாப்பிட்றீங்களா? நாலு பேரும் தான் பணம் கொடுத்துட்டு போனேன்.
அடிப்பாவி, நல்ல பொம்பளை அடி நீனு, நல்ல பொம்பளை. அப்ப என்கிட்ட இரநூறுவா பணம் வாங்கினது உண்மை தானே? வாங்கிட்டு என்ன பார்த்ததே இல்லை, நான் எப்ப இவட்ட வாங்கினேன்னு கேட்கிறேன்.
நான் வாங்கினேன் தான் ஒன்ட்ட இரநூறுவா, சீதாட்ட ஐநூறுரூவா வாங்கினேன். அஞ்சு பேர் வந்து வக்கனையா சாப்பிட்டுருக்கீங்களா? அதுக்கு தான் எழுநூறுவா வாங்கிக்கிட்டேன்.
பட்டு உன் மாமியா பேசுறதை கேட்டியா? இது எந்த லட்சம் இந்த நாய மச்சம் உண்டா? சீதா ஐநூறுரூவா மொய் எழுதி இருக்கிறா, என்கிட்ட அவ எழுதலன்னு சொல்லிவிட்டு என்கிட்ட இரநூறுவா வாங்கிக்கிச்சு அந்த பொம்பளை.
ஆமா, அந்த மொய் எழுதின பணம்லாம் எங்க? எழுதின பேரு நோட்டுலாம் எங்க? ஆ, உங்க இஷ்டத்துக்கு நாங்களா சொல்லி மொய் எழுது நோட்டு கொடுத்து மொய் எழுதுன்னு சொன்னா அம்மா மோளம் சேர்ந்து உங்க இஷ்டத்துக்கு மொய் எழுதி பேர்லாம் எழுதினீங்களே, அந்த நோட்டு எங்க, பணம் எங்க?
அதெல்லாம் உனக்கு சொல்லணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. நீ யாரு? உன்கிட்ட நான் எல்லா விளக்கத்தையும் சொல்லுன்னு கணக்கு கொடுக்கணுண்டு. என் பிள்ளைகிட்ட சொல்லுவேன், என் பிள்ளைகிட்ட கணக்கு வழக்கு கொடுத்து என் பிள்ளைகிட்ட பணத்தை கொடுப்பேன். உனக்கு என்னங்க? உங்களுக்கு என்ன? உங்க வேலையை பார்த்துருப்பாங்க.
பட்டே பேச்சியை பாரு, உன் மாமியாங்களுக்கு பேச்சியை பாரு. ஒருத்தருக்கு தெரியாம மொய் எழுதி பணத்தை வச்சு பணத்தை வாங்கிக்கிட்டு உன் புருஷன்ட்ட கொடுத்தாங்களான்னு கேளு. உன் புருஷனை கூப்பிடு.
அத்தை, நீங்க செய்தது கொஞ்சம் சரியில்லை. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்ல, நான் மொய் எழுதவான்னு கேட்கணும்ல. யாராச்சும் பணம் கொண்டு வந்து மொய் எழுதவா இந்த கேட்கணும். கேட்காம நீங்க உங்க இஷ்டத்துக்கு நீங்களும் அந்த அண்ணியம் சேர்ந்து மொய் எழுதி அந்த ப பணத்தையும் எங்கள்கிட்ட காட்டல, கணக்கு வழக்கம் கொடுக்கல, அது பேர் போட்டு எழுதின நோட்டையும் எங்கள்கிட்ட கொடுக்கல. எங்க கொண்டு வச்சீங்க?
யார் யார் பணம் வச்சிருக்கான்னு நோட்டில் எல்லாம் எழுதியிருக்கிறேன். எழுதி தான் எங்கள் அம்மா பணம் வாங்கி வச்சாங்க. அந்த பணம்லாம் கணக்கு பார்த்து அந்த நோட்டில் எழுதினத்தையும் என் தம்பிகிட்ட கொடுத்து அந்த பணத்தையும் கொடுக்கணும்னு தான் நான் வச்சிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் கேள்விக்கெல்லாம் நாங்கள் பதில் சொன்னோம்னு அவசியம் இல்லை.
பாத்துக்க பட்டு பாத்துக்க.
என்ன பாத்துக்க? என் பிள்ளை கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இவ்வளவு பேருக்கு சோத்தை ஆக்கி போடுவான், எல்லாம் சும்மா தின்னுட்டு போகணுமா? அதுக்கு தான் எல்லாத்தையும் பணம் வாங்கினேன் நான். வாங்கி என் பிள்ளைக்கு கொடுத்தா அது கொஞ்சம் செலவாளியும், அவன் கடன் வாங்கி செலவு பண்ணியிருப்பான். அந்த கடனை ஒரு கடனாச்சும் கொடுப்பான். அதுக்கு தான் நான் மொய் எழுதுனேன். அதுக்குண்டு யார்ட்டையும் சொல்லாம யார்ட்டையும் கேட்காம உங்க இஷ்டத்துக்கு எழுதுவீங்களா அத்தை? யாருக்கிட்ட கேட்கணும்? உன்கிட்ட கேட்கணுமா? உன்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை. நான் என் இஷ்டத்துக்கு நானும் என் பொண்ணை உட்காந்து எழுதி யார் யார் பணம் வச்சிருக்காங்கன்னு எல்லாத்தையும் எழுதியிருக்கோம் நோட்டில். அந்த எழுதினபடி என் பிள்ளைகிட்ட கொடுத்து பணத்தையும் கணக்கு பண்ணி கொடுப்பான். அது உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, உன்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை.
பாத்துக்க பட்டு பாத்துக்க, என்ன திமுற பாரு இந்த பொம்பளைக்கு.
என்ன திமுறை பாரு திமுறை பாருன்னு எங்க அம்மாவை சொல்ற வேலை வச்சுக்காதீங்க. ஆ, மரியாதை கட்டுடும். எங்க அம்மாவை எதுக்கு இந்த திமுறை பாரு என்ன சொல்றீங்க? மரியாதையோட பேசணும், மரியாதையோட.
ஏம்மா சீதா கிட்ட தான் ஐநூறுரூவா வாங்குனீங்க, சரி, எதுக்கு இந்த அம்மாட்ட வர இரநூறுவா வாங்குனீங்க? சீதா அவ பிள்ளை அவ புருஷன் அவ வந்து சாப்பிட்றதுக்கு ஐநூறுரூவா வச்சா, இந்த அம்மா வந்து இந்த அம்மா இந்த அம்மா புருஷனா வந்து சாப்பிட்றதுக்கு அதுக்கு தான் இரநூறுவா வாங்கினேன்.
அடி பொம்பளை, இந்த மாதிரி பொம்பளைய நான் எந்த ஊர்லயும் பார்த்தது இல்லம்மா.
பார்த்தது இல்லைல்ல, இப்போ பார்த்தல, போ உன் வீட்டை பார்க்க போ. இரநூறுவா காசு வாங்கினது உண்மை தான், அது நீனும் உன் புருஷனை சாப்பிட்றதுக்கு வாங்கினேன். சீதா சீதா மாமன் பிள்ளை சாப்பிட்றதுக்கு ஐநூறுரூவா வாங்கியிருக்கிறேன். போங்க, எல்லாம் யா அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிட்டதுக்கு நான் வாங்கின காசு கரெக்டு தான். போ பேச அந்த பேச்சு.
இந்த மாதிரி ஒரு திருட்டு பொம்பளைய நான் பார்த்ததே இல்லம்மா. திருட்டு பொம்பளை, திருட்டு பொம்பளை.
ஏண்டி உன் வீட்டில் வந்து நான் திட்டுனேன்? உன் உன் காசை திருடி நான் எடுத்துக்கிட்டேனா? நீ நான் தானே கொடுத்து மொய் எழுத சொன்னேன்.
சீதா மாமியார் லட்சுமி எழுதுன்னு சொல்லி இப்போ இரநூறுவா பணத்தை கொடுத்துட்டு திட்டுனா ஓடி எங்க அம்மாவை சொல்றீங்க. ஆ, எங்க அம்மாவை திட்டுவாங்க உங்கள்கிட்ட வந்து பணத்தை நீங்களா தானே கொடுத்துட்டு போனீங்க. இங்க சாப்பிட்டதுக்காக சரியா போயிடுச்சு. திட்டுன திட்டுனா பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
வச்சியா எழுநூறுவா பணத்தை எழுதுறது கேட்கறதுக்கு ஆத்தா பொண்ணும் எப்படி பேசுறாண்டி?
அப்படித்தான் பேசுவான். உமா சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு உமாவும் சீதாவும் இல்லைன்ட்டு இவ்வளோ ஹோட்டல்லேருந்து வரவழைச்சு சாப்பாடு கொடுத்தாலும் அதெல்லாம் யார் விட்ட காசு? என் பிள்ளை காசு தானே. வச்சு நல்ல விதமாக தின்னுட்டு வந்தாலுவலே எல்லாம் செட்டாக வச்சு அதுக்கெல்லாம் காசு கொடுக்கணும், அதுக்கெல்லாம் சேர்த்து தான் எழுநூறுவா வாங்கியிருக்கிறேன். போ போய் சொல்லுவான் மருமகள்கிட்ட மோகன்ட்டாலாம்.
அடி பாவி, இந்த மாதிரி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே இல்லம்மா.
எத்தனை ட்ரிப்பு சொல்லுவேன் பார்த்தது இல்லை பார்த்தது இல்லைன்ட்டு. இப்போ என்னை என்னை பார்த்துக்கிட்டல அதான் போங்கிறானே.
ஏ உமா வாடி, ஏன் ஒண்ணுமே இங்கே நிற்பானே? அந்த இரநூறுவா ஐநூறுரூவா பணம் வச்சா பரவாயில்ல, இரநூறுவா நான் வச்ச பணம் ஏனாமா தர்மத்துக்கு செஞ்சேன்னு போயிட்டு போது போ. தர்மம் கொடுத்தேன் தர்மத்துக்கு கொடுத்தேன்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு போறேன். வாடி உமா போவோம்.
தர்மத்துக்கு கொடுத்தாலாம்ல, தர்மத்துக்கு எல்லாம் நீங்கள் சாப்பிட்டதுக்கு தான் கொடுத்தீங்க. போங்க அத்தை, நீங்கள் செஞ்சது கொஞ்சம் வர சரியில்லை, அவங்களை இப்படி பேசுனது சரியில்லை. பாப்பா உங்க உங்களுக்கு என்ன வேலையோ அதை போய் பாருங்க, நான் எல்லாம் சரியாக தான் செஞ்சிருக்கேன். சரி இல்லையாம்ல சரி. ஏ லட்சுமி, பிள்ளைய அழைச்சிக்கிட்டு வா, வினோதினி அழைச்சிக்கிட்டு ரூமில் வந்து உக்காரு. அவன் வரட்டும், முருகன் வரட்டும், அவன்கிட்ட அந்த கணக்கை காட்டி நோட்டையும் காட்டி எழுதின பேரெல்லாம் காட்டி அந்த பணத்தையும் எடுத்து கொடுப்போம். இவ்வளோட்ட என்ன பேச்சு, வா ரூமில் போய் உட்காருவோம். இங்கே ரெண்டாவது ஏதாவது பேச்சு வரோம்.
பட்டு உன் நாத்தனாவும் மாமியாவும் செஞ்ச வேலையை பச்சாடி, என்ன தைரியத்தை பச்சியா? நம்மள்ட்ட ஒரு வார்த்தை மொய் எழுதட்டமா பணம் வாங்கட்டமா வாங்க வேணாமான்ட்டு ஒரு வார்த்தை கேட்கல, உன்ட்டையும் கேட்கல, உன் புருஷன்ட்டையும் கேட்கல, நம்மள்ட்ட யார்ட்டையும் கேட்காம இவ்வளோ இஷ்டத்துக்கு இப்போ ஒருத்தவங்கள்ட்ட பணத்தையும் வாங்கிக்கிட்டு பேரையும் எழுதிக்கிட்டு எழுதினாலும் எழுதலையா, பாதி பேர் எழுதியிருப்பாளோ பாதி பேர் எழுதல பேருக்கு, பாதி பேரை எழுதிவிட்டு மீதி பேரை எழுதாம விட்டுவிட்டு அந்த காசை இவ்வளோ எடுத்துக்கிட்டா என்ன செய்யறது? உன் புருஷன்ட்ட பாதி காசை காட்டிட்டு பாதி காசை அந்த பொம்பளை எடுத்துருப்பா ஆத்தா அம்மாலாம். இவ்வளோ எடுக்கிறதுக்கு ஒசரம் அந்த சாப்பிட வந்த ஜனத்தெல்லாம் மொய் எழுத வச்சிருக்காளுவ பாரு.
அதாம்மா எனக்கே தெரியல, அவருக்கும் தெரியாதும்மா, அவரும் சொல்லல. இந்த பொம்பளை இஷ்டத்துக்கு அம்மா அம்மாவும் சேர்ந்து ஒருத்தொருத்தக்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு எம்ட்டு பணம் வச்சுச்சோ என்ன ஏதுன்ட்டு தெரியல. அதையும் நம்மள்ட்ட ஒரு கணக்கு வழக்கு சொல்லல. யார் யார் பேர் போட்டு எழுதியிருக்கோன்னு அந்த புக்கையும் காட்டல, நம்ம நோட்டையும் காட்டல. இது இஷ்டத்துக்கு எழுதி பாதி பணம் நம்மளுக்கு எழுதி விட்டு பாதி பணம் நம்மள்ட்ட கொடுத்துட்டு எழுதின வரைக்கும் நம்மள்ட்ட அந்த பணத்தை கொடுக்கங்க, எழுதாதெல்லாம் இதை வச்சுக்கோங்க அம்மா அம்மாலாம். அப்படித்தான் பட்டு பாதி பணம் தான் எழுதியிருக்காங்க. மீதி பணம் இதோ எழுதி இதோ வச்சுக்கிச்சோ பேருக்கு எழுதி சொல்ல எழுதலையோ. எழுதின வரைக்கும் எழுதின பணத்தை வண்டியும் அண்ணன்ட்ட காட்டலான்னு சொல்லிவிட்டு எழுதாத பணத்தெல்லாம் இதை எடுத்துக்கிச்சோ அம்மா பொண்ணும். யார் யார் எம்ட்டு எம்ட்டு பணம் வச்சுச்சோன்னு தெரியல. இப்போ இந்த பொம்பளைட்டியே சீதா மாமியாட்ட இரநூறுவா, சீதாட்ட ஐநூறுரூவா, அந்த குடும்பத்துக்கு எழுநூறுவா வாங்கியிருக்கு பாரு. உமா எம்ட்டு வச்சாண்டு தெரியலையே, அவரை சொல்லாமல் போயிட்டா, அதை சண்டை வழக்கம் ஒன்றுமே சொல்லாம போயிட்டா. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? சாப்பாடை வந்த ஜனத்தெல்லாம் சாப்பாட்டுக்கு என்னமோ ஹோட்டலில் பணம் வாங்கிட்டு சாப்பாடு கொடுக்குற மாதிரி இந்த பொம்பளை செஞ்சிருக்கு. சீதா கிட்ட தான் ஐநூறுரூவா வாங்கினாங்களே, இந்த பாட்டிகிட்ட வர வாங்காட்டி என்ன? சீதா அக்கா வர என்ன நினைக்கிறதே தெரியல. உமா அக்கா சீதா அக்காலாம் ஆ அது விட்ட பாட்டா அது அது வந்து சாப்பிட வந்ததுக்கு எல்லாரும் சாப்பிட வந்ததுக்கு மட்டும் காசு வாங்கி வச்சுவா ஹோட்டலில் போய் சாப்பிட்டா மாதிரி இந்த சீதா அக்கா நினைக்கிறதே என்னன்னு தெரியல.
நினப்பாள் தான் ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி பில்லை எழுதியிருக்கிறாள் இம்ட்டு காசு கொடுத்து நம்ம அஞ்சு பேர் சாப்பிட்டதுக்கு எழுநூறுவா பணம் வாங்கிடுச்சுவோ அண்டு தான் நினப்பா சீதா. இந்த பொம்பளையா நோட்டை வச்சுக்கிட்டு எழுதி பணத்தை வாங்கினது தெரியுமா? ரொம்ப எழுத சொல்லி பணத்தை வாங்க சொன்னது தெரியுமா? அவ்வளோலாம் நம்ம நீ எழுத சொல்லி நீ பணம் வாங்க சொல்லியிருக்கேன்னு தானே நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் எப்படி தெரியும்? நம்ம சொன்னாதான் தெரியும்.
அத்தை சீதா அக்காட்ட உமா அக்கா சொல்லியிருக்கோம், அது தெரியாமல் இதுவெல்லாம் பணம் வாங்கி வச்சுக்கிட்டு நோட்டு போட்டு எழுதி இருக்குதோ எல்லாரும் பேரையும் மொய் எழுது மொய் எழுதுன்னு சொல்லி எழுதி பணத்தை வாங்கி இருக்குதோன்ட்டு உமா அக்கா போய் சீதா அக்காட்ட போய் சொல்லும்.
ம் அந்த பொம்பளை என்ன பேச்சு பேசி வெட்டி விட்றா பச்சா போ போன்று. ஆ அவர் வட்டம் உன் புருஷன் வந்தோடனே கேளு இதெல்லாம்.
நீ பேசாமல் இருமா, அவர் வேலைக்கு போயிருக்கல, வேலைக்கு போயிட்டு வரட்டும் கேட்பான். நம்மளா எழுத சொன்னா இவங்க இஷ்டத்துக்கு ரெண்டு பேரும் எழுதி அவங்கள்ட்ட இரநூறுவா பணம் வாங்கிட்டு சீதா அக்காட்ட ஐநூறுரூவா பணம் வாங்கி அவங்க வந்து கேட்கறதுக்கு மட்டும் மரியாதை இல்லாமல் பேசி சண்டை வளர்க்குறாங்க உங்க அம்மான்ட்டு நான் கேட்குறேன். அவர் வந்துக்கிட்டாம்மா. அது சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு பொம்பளையே பார்த்ததே இல்லைம்மா. எப்படியாப்பட்ட தந்திரகத்தை வேலை பார்த்துருக்கு இந்த பொம்பளை.
அதுக்கு தான் ஆத்தா அம்மாவும் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து உக்காந்துருக்கிறாளுவ. இப்போல்லாம் பணம் புடி பிடிக்கிறதுக்கு. ஆ எம்ட்டு பணம் எவ்வளோ பணம் வந்துச்சோ உழுவுலையோ. ஆ காவாசி பணத்தை விட்ட காட்டி விட்டு முக்காசி பணத்தை ஆத்தா அம்மாவும் எடுத்துருப்பாளுவ. அதுக்கு தான் நோட்டு போட்டு மொய் எழுது மொய் எழுதுன்னு எல்லாரையும் எழுத வச்சிருக்கு.
கேட்கறதுக்கு எப்படி பேசுது பாரு அந்த கலவி. அவங்களும் சரியில்லாம அவங்க பொண்ணும் ரெண்டு பேரும் சரியான ஆளா இருக்குவோ.